அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காமாட்சி விளக்கு புனிதமானது. அந்த காமாட்சி விளக்கை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு வீட்டிலும் காலை மாலை விளக்கேற்றி வழிபட்டால் அவர்களுக்கு செல்வ வளத்திற்கு குறைவே இருக்காது என்பது சாஸ்திர உண்மை. ஆனால் அதனை யாரும் பின்பற்றுவது கிடையாது. இதுபோல விளக்கு ஏற்றும் பொழுது மகாலட்சுமியின் மனம் குளிர நாம் என்ன செய்ய வேண்டும்? காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது சில தவறுகளை நாம் செய்து விடுவது செய் செஞ்சிருவோம். அந்த தவறு தான் என்ன, அதனால் உண்டாகும் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க. நம்ம வீட்டில் எத்தனை விளக்குகள் இருந்தாலுமே காமாட்சி அம்மன் என்கிற அந்த ஒற்றை விளக்கை ஏற்றி வழிபடுவது தான் நம்மோட மரபு. அனுதினமும் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கில் கஜலட்சுமியின் திருவுருவம் இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபட்டால் எல்லா தெய்வங்களுடைய ஆசியும் ஒரு சேர நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அதனால்தான் ப மற்ற விளக்குகளை காட்டிலும் காமாட்சி அம்மன் விளக்கு முதன்மைப்படுத்தி அனைவரது வீட்டிலும் ஏற்றப்படுகிறது. இத்தகைய காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது செய்யக்கூடாத தவறு என்ன அப்படின்னா, உலக நன்மைக்காக காமாட்சி அம்மன் தவம் இருந்ததாகவும் அவளுடன் சேர்த்து அனைத்து தேவாதி தேவர்களும் அத்துணை தெய்வங்களும் தவம் புரிந்ததாகவும் சாஸ்திரம் சொல்லுகிறது. எனவே காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வழிபடும் பொழுது வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தையும் அத்தனையும் பலிக்கும். குலதெய்வம் தெரியாதவர்கள், குலதெய்வம் குற்றம் இருப்பவர்கள் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி வழிபட்டால் அவைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றினால் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு சமமாகும். விளக்கு ஏற்றும் பொழுது குலம் காக்க வேண்டி ஏற்ற வேண்டும். காமாட்சி அம்மன் விளக்கை நேரடியாக தரையில் படும்படி வைக்கக்கூடாது. கீழே ஒரு தாம்பாளத்தட்டு வைத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் வைக்கும் இந்த தாம்பூலத்தட்டு விளக்கை விட பெரியதாக இருக்கணும். விளக்கை விட சிறியத அளவிலான தாம்பூலத்தட்டு வைத்து ஏற்றக்கூடாது. விளக்கின் அடிபாகம் சரியாக தாம்பூலத்தட்டில் அழுத்தமாக பகிர்ந்து இருக்க வேண்டும். தாம்பாளத்தில் வைத்த காமாட்சி அம்மன் விளக்கு ஆடிக்கொண்டிருக்க கூடாது. திரி போடும் இடத்தில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேணும். அங்கு வை அங்கே வைக்கும் மஞ்சள் குங்குமம் கருகி போகுமாறு விலகி வர ஏற்றக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்களை சரியாக கடைபிடித்து காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றினால் சகல நன்மைகளும் நம்மை வந்தடையும் என்பது கண்டிப்பாக ந உறுதி. காமாட்சி அம்மன் விளக்குக்கு பொட்டு வைக்கும் பொழுது ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வைப்பது மிக சிறப்பானது. முன்பக்கம் வைப்பது போல பின்பக்கமும் பொட்டு வைக்க வேண்டும். திரி போடும் பொழுது சற்று தூக்கியபடி மஞ்சள் குங்குமம் வைத்த அந்த இடத்தை விட்டு இடைவெளி இருக்கும்படி எண்ணெயில் தோய்த்து திரித்து தீப ஏற்றினால் தீபம் சுடர் அழகாக எரியும். தாம்பாளத்தட்டில் வைக்கப்படும் பொட்டின் எண்ணிக்கை அஞ்சு ஆக இருந்தால் நல்லது. தட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பட்டு இருக்க வேண்டும். நீங்கள் வைக்க போவது விளக்கு அல்ல, அந்த காமாட்சி அம்மனையே அமர்த்த போறீங்க அப்படின்னு அர்த்தம். எனவே அதற்கு ஏற்றாற் போல அலங்கரிப்பது சகல சௌபாக்கியங்களையும் நமக்கு அள்ளித்தரும். தீராத கடன் பிரச்சனைகளும் தீராத உடல் பிரச்சனைகளையும் தீர்ந்து போகும். காமாட்சி அம்மன் விளக்கு வைப்பது வைப்பதற்கு முன்னாடி அதற்கு அடியில் ஐஞ்சு அஞ்சு ரூபாய் நாணயம் அல்லது ஒரு ரூபாய் நாணயம் ஏதாவது ஒன்றை வைக்கணும். அதன் அதன் சிங்கமும் மேற்புறம் தெரியும்படி வைப்பது சிறப்பு. இதனை மாற்ற வேண்டிய அவசியம் கூட இல்லை. பிறகு விளக்கை அமர்த்தி தீபத்தை ஏற்ற வேண்டும். மகிமை பொருந்திய காமாட்சி விளக்கு வீட்டில் மங்களத்தை உண்டாக்கி பிரச்சனைகளை தீர்க்கும். குறிப்பாக கடன் பிரச்சனைகளை தீர்த்துவிடும். பிரச்சனை தீராமல் அவதிப்படுபவர்களுக்கு ஆன்மீக ரீதியாக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு முறை இருக்கு. இந்த வழிபாடு பரிகாரத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்து வந்தால் உங்களுடைய வேண்டுதல் உடனே நிறைவேறும். குறிப்பாக கடன் சுமை உள்ளவர்கள் கடன் தீர வேண்டும் என்று இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான பொருள் என்னன்னா காமாட்சி அம்மன் விளக்கு. காமாட்சி அம்மன் அமர்ந்திருக்கும்படி இரண்டு பக்கமும் கரும்பு இருக்கும்படி விளக்கு தான் காமாட்சி அம்மன் விளக்கு. இதை தவிர கஜலட்சுமி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு உங்கள் வீட்டில் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்வதற்காக புதியதாக காமாட்சி அம்மன் விளக்கை ஒன்று வாங்கி வைத்து கொள்ளுங்க. இது வெள்ளியாக தான் வெள்ளியாக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, பித்தளையில் கூட இருக்கலாம். இது தினமும் பொட்டு வைத்து அதை கரெக்டான முறையில் வழிபட்டு வந்தால் நமக்கு தீராத கடன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. விளக்குகளில் காமாட்சி விளக்கு புனிதமானது. இது எல்லா வீடுகளிலும் இருக்க வேண்டிய விளக்கு. பூஜைக்கு முன் பூவும் பொட்டும் வச்சு மங்களத்துடன் தீபம் ஏற்றி தினமும் வழிபடத்தக்கது. பல குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக காமாட்சி அம்மன் விளக்குகளை பொன் போல போற்றி பாதுகாத்து வச்சுருக்காங்க. சிலர் சிலர் நம் முன்னோர்கள் ஏற்றிய காமாட்சி அம்மன் விளக்கை விளக்குச் சுடர் சொடர் தொடர்ந்து நிலைத்து எரியும்படி கவனித்து கொள்கிறா கொள்கிறாங்க. புதுமனை புகும்போதும் மணமக்கள் எல்லா இருள்களையும் நீக்கியபடி அருள் ஒளியை அனைவருக்கும் அருளியபடி முன்னால் பக்தியுடன் ஏந்தி சொல் செல்லப்படும் விளக்கும் காமாட்சி அம்மன் விளக்கே. புதுப்பெண் புகுந்த வீட்டிற்கு வரும்போது நிறைஞாழி எனப்படும் பா படியில் நெல் வச்சு அதன் மீது காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து அதில் தீபம் ஏற்றப்படும். பெண்ணுக்கு சீர்வரிசைகளை தரும்போது காமாட்சி அம்மன் விளக்கும் இரண்டு குத்து விளக்குகளையும் அவசியம் வழங்க வேண்டும். விளக்குகள் தமிழர் நம் வாழ்வில் ஓர் அங்கம். மங்கள பொருட்களில் இந்த காமாட்சி அம்மன் விளக்கும் ஒன்று. குத்து விளக்கும் காமாட்சி அம்மன் விளக்கை போல புனிதமானது. செங்குத்தாக நிமிர்ந்து நேராக நிற்கும் விளக்கு குத்து நேர் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த விளக்கு பூஜையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஐந்து முக குத்து விளக்குகள் இரண்டு பூஜை அறையில் சுடர்விட்டு பிரகாசித்தால் அங்கே மங்களம் பொங்கும் என்பது ஐதீகம். ஒரு அங்குலம் முதல் பல அடிகள் உயரமுள்ள குத்து விளக்குகள் மிக அழகிய கலை நுட்பங்களுடன் கிடைக்கின்றன. உச்சியில் அன்னம் வீற்றிருக்கும் குத்து விளக்குகளில் சில வழிபாட்டுக்குரியவையாகவும் சில அலங்காரத்திற்கு உரிமை உரிமையாகவும் விளங்குகின்றன. விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் லட்சுமி கடாசம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி நம்ம தீபம் ஏற்றுறோமோ அதுபோல தான் அந்த தீபத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். விளக்கு ஏற்றுவது என்பது ரொம்பவே முக்கியமான ஒன்றாகும். காலை மாலை இருவேளைகளும் எவருக்கொருவர் இல்லத்தில் ஒவ்வொரு நாளும் விளக்கு எரிகின்றதோ அவர்களுடைய இல்லத்தில் வறுமையே அண்டாது. சுத் நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். எவ்வளவு பெரிய செய்வினையாக இருந்தாலும் அதை செயலிழக்கச் செய்யும் விளக்கு இந்த விளக்கு. இந்த விளக்கை ஏற்றினால் செய்வினைக்கே செய்வினையை திருப்பி அனுப்பிவிடலாம். இனி இந்த பயம் தேவையில்லை. உலக நன்மைக்காகவும் காமாட்சி அம்மன் தவம் இருந்ததாகவும் அவளுடன் சேர்த்து அனைத்து தேவாதி தேவர்களும் அனைத்துணை தெய்வங்களும் தவம் புரிந்ததாகவும் சாஸ்திரம் சொல்லுதுங்க. எனவே காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்று வழிபடும் பொழுது வேண்டுதல்கள் நிறைவேறும், அத்துணை நல்ல காரியங்களும் நடக்கும். காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றினால் குலதெய்வ வழிபாடு செய்ததற்கு சமம். எனவே குலதெய்வம் நம்ம நமக்கு தெரியாது என்ன செய்வது அப்படின்னு நினைக்கிறவங்க உடனடியாகவே காமாட்சி அம்மன் விளக்கை வீட்டில் வச்சு தினமும் வழிபட்டு வாங்க. அது நம்ம குலதெய்வத்துக்கே போட்டதாக ஒரு நம்பிக்கை. அனைத்து வீடுகளிலும் சுபகாரியங்கள் தடை அப்படின்னு நினைக்கிறவங்க உடனடியாக இந்த காமாட்சி அம்மன் விளக்கை தினமும் காலை மாலை என இருவேளைகளிலும் போட்டு அதை வழிபட்டு வாங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே நல்ல காரியங்கள் நடக்கும். தீராத கடன் பிரச்சனைகள் தீரும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்களே கண்குளிர பார்க்க முடியும். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலைக்க உங்கள் வீடு எப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரமும் கோவில் போல் நல்ல நறுமணத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் வீடு இருந்தால் தான் நமக்கு நம்ம அந்த சாமி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறத ஒரு ஐதீகம். அனைவரது மனதிலும் நீங்காத இடம் பெற்ற இந்த காமாட்சி அம்மனை நாம் வழிபட்டு வந்தால் எல்லா கடன் பிரச்சனைகளும் மனப்பிரச்சனை குழப் வீட்டில் குழப்பங்கள் எல்லாமே நம்ம இந்த விளக்கை போட்டு வழிபட்டு வந்தால் அதனால் நல்ல நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத பற்றியும், மகிமை பொருந்திய காமாட்சி விளக்கை வீட்டில் மங்களத்தை உண்டாக்கி பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம்.
இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். நன்றி நண்பர்களே.